போத்ரா இப்ப இல்ல, இறந்துட்டார். மோடி பேரை சொல்லி என்ன மிரட்டுறாரு, பணம் தர மாட்டேங்கிறாரு. ரஜினி சொல்லித்தாங்க நான் அவருக்கு அவர் சம்பந்திக்கு கடன் கொடுத்தேன்.
வட இந்தியாவில் வந்து தென்னகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஏமாற்றி பல கோடிக்கு அதிபதியாகி பைனான்சர் அவரு.
போத்ரா போலீஸுக்கு வட்டி கொடுத்துட்டு ஏட்டையா கொடுத்தாருன்னா எஸ்ஐ போயிடுவார், எஸ்ஐ கொடுத்தா இன்ஸ்பெக்டர் போயிடுவார். தனுஷுடைய அப்பா தானே கஸ்தூர் ராஜா.
ம்
அப்பா கடமான வாங்க கொடுக்கணும்ல.
ம்
ரிசர்வ் வங்கி கூட வாங்காத டாக்குமெண்ட் வாங்கிடுவார். நீங்க கரிஷ்மா போத்ரா, சந்தீப் போத்ரா தலைமறைவு. குண்டர் சட்டத்திலையும் காவல்துறையால் தேடப்படுகிற குற்றவாளியாகவும் இருப்பது என்பது மிகப்பெரிய அபூர்வம். இவர் வட இந்திய அன்பு செழியன், இவர் தென்னிந்திய போத்ரா.
அடிச்சவர்கள் குடும்ப நிம்மதி இல்லைல்ல.
ஆஹ்
ரெண்டு மகன் வந்து குண்டா, ஒரு மகன் குண்டாசு, ஒரு பெண் தலைமறைவு, ஒரு பையன் தலைமறைவு இல்ல.
இந்த வட்டி தொழிலுக்கு சசிகலா நடராஜன் தான் மிகப்பெரிய பாதுகாப்பா இருந்திருக்கார்.
ம் ம் பாதுகாப்பு இருந்தார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
முகுல் போத்ராவுடைய பிரச்சனைகள் இப்ப வந்து பூதாகரமா வெளியில வர்றதுக்கு காரணம் என்னென்ன?
இல்ல, இந்த முகுல் போத்ரா ஒரு ஜெயின் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய பைனான்சியர். இந்த பைனான்சியர் இப்பொழுது ஆந்திரா கிளப்புக்கு எதிர்த்த மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்ட பங்களா. இந்த பங்களாவை அவருடைய குடும்பம் இப்போ குடியிருக்கு. இந்த பங்களாவுக்கு பதினோரு மாதம் வாடகைக்கு போறார். வாடகை பதினோரு மாதம் முடிந்த பிறகு அந்த லீஸ் எக்ரிமெண்ட்டை, ஆமா பாலமணி, அப்போ அந்த வீட்டுக்கு பதினோரு மாசம் முடிந்த பிறகு புது எக்ரிமெண்ட் போடணும்.
இந்த பாலமணின்னு சொல்லிட்டு ஒரு பேரம்மா.
அப்போ புது எக்ரிமெண்ட் போடலை, வாடகை மட்டும் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப வீட்டுக்காரர் புது எக்ரிமெண்ட் போடணும், இல்ல வீட்டை காலி பண்ணணும். இந்த நிலைமை வருகிற பொழுது ஆறு கோடி ரூபாய் நான் வந்து கேஷா கொடுத்துருக்கேன் லீஸுக்கு.
ம்
நீங்க நான் கொடுத்த ஆறு கோடி திருப்பி கொடுத்தீங்கன்னா நான் வீட்டை காலி பண்றேன். நான் உங்களோட பணமே வாங்கலையே, எப்போ ஆறு கோடி வாங்கினேன், அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? நீங்க வீட்டை லீஸு கொடுக்கும்போது பாலமணி அம்மா ஒரு எக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கும்ல, அந்த எக்ரிமெண்ட்ல இருக்கிற கையெழுத்தை பார்த்து இவரா போய் டாக்குமெண்ட்டை வாங்கி கையெழுத்து போட்டு ஆறு கோடி ரூபாய் கேஷா வாங்கிட்டு போயிட்டீங்க, ஆறு கோடி ஆறு கோடி கொடுத்தீங்கன்னா தான் நான் உங்களுக்கு வீட்டை ஒப்படைக்க முடியும்.
போலி பத்திரம் தயார் பண்ணி.
ஆஹ் அதான் நீங்க எப்பவுமே டபுள் டாக்குமெண்ட். இப்போ வழக்கு போட்டு காவல்துறை போய் எங்க டாக்குமெண்ட் வாங்கினாங்களோ அங்க போய் பார்த்தா சுரேஷ்குமார்ங்கிற பேர்ல டாக்குமெண்ட் வாங்கியிருக்கு. போத்ரா இப்ப இல்ல, இறந்துட்டார். போத்ராவை பொறுத்தவரை ஆஹ் பெரிய போத்ரா இறந்துட்டார்.
வீரபத்ரா இறந்துட்டார்.
அவரு பாரிவேந்தர் பச்சைமுத்துக்கு வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டு நான் மதனுக்கு பணம் கொடுத்தேன், பாரிவேந்தர் எனக்கு பணம் கொடுக்கணும். பணம் கொடுக்க சொன்னது பாரிவேந்தர் தான். பாரிவேந்தர் பணம் கொடுக்க முடியல, மதன் தலைமறைவு.
சினிமா கம்பெனிக்கு பினான்ஸ்
சினிமா கம்பெனிக்கு மொட்டை சிவா கெட்ட சிவா பைனான்ஸ் பண்ண. அதனால பாரிவேந்தர் கல்லூரியை போல அரசோடமையாக்கு
உடனே வழக்கு போடுறாரு.
வழக்கு போடுறாரு. அப்போ நேரா காவல்துறை கமிஷன் போய் மோடி பெயரை சொல்லி என்ன மிரட்டுறாரு, பணம் தர மாட்டேங்கிறாரு பச்சைமுத்து.
ம் ம்
இப்படியான வழக்கு தொடுப்பவர் தான் முகுல் போத்ரா. இவரு பிரபலமான சினிமா பைனான்சியர். கஸ்தூரி ராஜாவுக்கு கடன் கொடுக்கிறாரு, தனுஷ் அப்பாவுக்கு. படம் அவரு லாஸா போச்சு, பணம் கொடுக்க முடியல, வட்டியும் கொடுக்க முடியல, முதலும் கொடுக்க முடியல, படமும் லாஸ் ஆகி போச்சு. அப்போ ஆஹ் ரஜினி சொல்லித்தாங்க நான் அவருக்கு அவர் சம்பந்திக்கு கடன் கொடுத்தேன்.
ரஜினிகாந்த் கோர்ட்டுக்கு இழுக்கிறார்.
கோர்ட்டுக்கு இருக்கிற ரஜினி சொல்ற, ஐயா நான் இவரை பார்த்ததே இல்லை, நான் இவர்கிட்ட கடன் வாங்கவே இல்லை, இவரை நான் ஜாமீன் போடவே இல்லை, என் சம்மந்தி கடன் வாங்கினாரு, என்ன போட்டு கோர்ட்டுக்கு இழுக்கிறாரு.
அந்த சம்பவம். ஆமா. ம் ம்
அப்போ நீதிமன்றம் சொல்லுது, நீ யாருக்கு பணம் கொடுத்தியோ அவர்கள்ட்ட தான் நீ வாங்கணும், இவர்கிட்ட நீங்க கேட்பது நியாயம் இல்லை, இந்த வழக்கு தள்ளுபடி.
சமூகத்துல. ஆமா.
இப்படித்தான் இப்படி பல பேரை இவர் என்ன பண்ணுவாரு, ஏன் அதாவது இப்ப அந்த பாலமணி வீட ஒரு குறைந்தபட்சம் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு போகும்.
ஏமாற்றி. வட இந்தியாவில் வந்து தென்னகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஏமாற்றி பல கோடிக்கு அதிபதியாகி பைனான்சர் அவரு.
இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, நீங்க மாயவரத்துல நீங்க பைனான்ஸ் பண்றதுக்கு சென்னை வர்றாரு. சென்னை வந்து இவருடைய இலக்கு அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் தான்.
ம்
அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரி திடீர்னு அஞ்சு லட்சம் வேணும் பத்து லட்சம் வேணும் உடனே கொடுத்துருவாரு.
ம்
கொடுத்துட்டு நீங்க நிறைய வெத்து பேப்பர்ல டாக்குமெண்ட் இல்ல பிளாங்க் செக் எல்லாம் வாங்கி வச்சுக்குவார். வாங்கி வச்சுட்டு நீங்க அஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு அவரே ஃபுல் பண்ணிக்குவார்.
அவரே எழுதிப்பாரு.
இவர் இவர் இது இது வந்து இவருக்கு கை வந்த கலை.
ம்
எப்ப பார்த்தாலும் நீதிமன்றத்துல இருப்பார். நீதிமன்றத்துல வக்க வக்கீல வைக்கிறது இல்ல, பார்ட்டியின் பேர்சன் அவரே வாதாடுவார்.
சீக்கிரம் போயிட்டாரு. அதான் சீக்கிரம் போயிட்டாரு.
ஏழு பிளாக் இருந்திருக்கு இதயத்துல அடைப்பு, ஏழு பிளாக் இருந்திருக்கு.
ம் ம் ம்
இப்போ நம்ம யாரையுமே நூறு ஆண்டு வாழும் தான் நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
யாரும் சீக்கிரம் போகக்கூடாது.
ஆமா.
ஏன்னா இந்த பூமி வாழ்வதற்கு இனிமையான பூமி. ஒருவருக்கு ஒரு உதவி செய்யணும், ஒருவருக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கணும், ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்தணும். இதான் புத்தர், இயேசு எல்லாமே இதுதான் சொல்றாங்க. நபிகள் நாயகம் எல்லாம் இதுதான் சொல்றாங்க.
எல்லாம்
ஆனா ஜெயின் மதத்தில் இதை விட அதிகமா சொல்றாங்க. ஈ எறும்ப கூட நீங்க துன்புறுத்தக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அவ்வளவு இனிமையான மதம் ஜெயின் மதம். ஆனா போத்துரா போலீஸுக்கு வட்டி கொடுத்துட்டு ஏட்டையா கொடுத்தாருன்னா எஸ்ஐ போயிடுவார், எஸ்ஐ கொடுத்தா இன்ஸ்பெக்டர் போயிடுவார், இன்ஸ்பெக்டர் கொடுத்தா எஸ்ஐ.
எஸ் விடாது.
அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எப்ப வாங்கிக்கலாம்.
ம்
என்ன காரணம்னா ஆபத்துக்கு உதவுவார். ஆனா எல்லா பாண்டு பேப்பரும் கையெழுத்து வாங்கிடுவார். கையெழுத்து வாங்கிட்டு அரசு அதிகாரிகிட்ட இப்ப கிளார்க்கிட்ட பணம் கொடுத்தாருன்னா அவருக்கு மேல இருக்கிற அதிகாரிகிட்ட போய் உங்களால எனக்கு பணம் வாங்கி தர மாட்டேங்கிறாரு, சம்பளத்தை என்கிட்ட கொடுங்க, சம்பளத்தை என்கிட்ட கொடுங்க.
ம் என்கிட்ட கொடு.
இப்படித்தான் அந்த அதிக அலுவலகத்துல இந்த வட்டி வாங்கி பணம் தர மாட்டேங்கிறான்.
ம்
கொஞ்சம் கூட நானும் கேட்டேன், அங்க வச்சு மானத்தை கெடுத்துருவார்.
ம் தனுஷ் எப்படி இதுல சிக்கனா?
அந்த அது தனுஷ் இதுல எப்படி வராருன்னா, தனுஷுடைய அப்பா தானே கஸ்தூரி ராஜா.
ம்
அப்பா கடமான மகன் கொடுக்கணும்ல, அதனால மகனை கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு இருக்கிறாரு.
ம் ம் ம்
அப்பா கடனை மகன் தானே, அப்பா இப்ப இல்லைன்னா அந்த கடன் யாருக்கு போய் சேரும்?
ம் மகனுக்கு
மகன் மகன் தானே. சொத்து இருந்தா அவருக்கு போய் சேரும், கடன் இருந்தாலும் போய் சேரும், ரெண்டுமே போய் சேரும்.
போய் சேரும்.
அதனால போத்ராவை பொறுத்த வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கும் போத உங்களுக்கு எத்தனை மகன், எங்க சொத்து இருக்கு, பட்டா நம்பரு, சிட்டா நம்பரு, சர்வே நம்பரு எல்லாம், உங்க சம்மந்தி ரஜினிக்கு எங்க சொத்து இருக்கு, எல்லாத்தையும் விலாவரியா கேட்டுருவாரு.
எல்லாத்தையும் கேட்டு. ம் ம்
ஏன்னா போத்ராவை பொறுத்த வரைக்கும் போத்ரா நீங்க ரிசர்வ் வங்கி கூட வாங்காத டாக்குமெண்ட் வாங்கிடுவார்.
ம்
ரிசர்வ் வங்கி கூட கொஞ்சம் ஏமாந்து விட்டுரும்.
ம் ம்
ஆனால் இவர் நாளைக்கு உங்க சொத்துக்கு பேர வாரிசா வரக்கூடாது. பேரை பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பேரங்கிட்ட எல்லாம் நீங்க பேரனுக்காக அப்பா கையெழுத்து போட்டு வாங்கிடுவார்.
வாங்கிடுவார். ம் ஆமா.
அதாவது கார்டின்னு அதை சொல்லுவாங்க. இப்படி வாங்கக்கூடியவர் தான் போத்ரா. இப்ப என்னன்னா அந்த போர்ஜரி டாக்குமெண்ட் வழக்கு காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, போத்ரா இறந்ததுனால இப்ப அந்த வீட்டுல போத்ரா குடும்பம் தான் இருக்கு.
ம்
அப்போ போர்ஜரி டாக்குமெண்ட் வழக்குல போத்ராவுடைய மூத்த மகன் ககன் போத்ரா குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்.
நினைக்கப்பட்டார்.
நீங்க எவ்வளவு கொடுமை பாருங்க.
அப்பா செஞ்சதுக்கு
அப்பா அப்பா செய்த பாவங்களை பூரா மக குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்.
தவறு மகன் ஏற்றுக்கொண்டான்.
நீங்க கரிஷ்மா போத்ரா, சந்தீப் போத்ரா தலைமறைவு, ஏழு எட்டு மாசமா தலைமறைவு. நீங்க நீதிபதி கேட்கிறாரு, எட்டு மாசமா ஏன் பிடிக்கல, எங்க இருக்காங்கன்னு தெரியல. ராஜஸ்தான் தப்பிச்சு ஓடிட்டாங்க, எங்கேயும் ஓடல, சவுகார்பேட்டையில இருக்காங்க. ஆனா காவல்துறை அவர்களை பிடிக்கல. ஏன் பிடிக்கல? அவர்க நீங்க கனமா காந்தியை கவனிச்சிடுறாங்க.
எட்டு மாசமா தேடப்படுகிற குற்றவாளியா போத்ராவுடைய குடும்பம் தலைமறைவா இருக்கு. நீங்க இப்படி ஒரு ஜெயின் சமூகம் குண்ட சட்டத்திலையும் காவல்துறையால் தேடப்படுகிற குற்றவாளியாகவும் இருப்பது என்பது மிகப்பெரிய அபூர்வம். ஏன் என்ன காரணம்னா, நீங்க இவர்களை இவர்களை பொறுத்தவரை அன்பே சிவம், அன்பே கடவுள், இப்படி இருக்கக்கூடியவர்கள போத்ரா குடும்பம் முழுக்க முழுக்க பல பேர நிம்மதியை இழக்க செய்திருக்கு.
இலக்கை செய்தது.
பல பேருடைய டாக்குமெண்ட் இன்னும் இருக்கு. பணம் கொடுத்தாலும் டாக்குமெண்ட் கொடுக்கறது இல்ல.
பினான்ஸ்ல ரெண்டு பேர் தானே, ஒண்ணு போத்ரா, இன்னும் தமிழ்நாட்டை சேர்ந்த அன்பு செல்வன் தானே.
அன்பு செழியன் ரெண்டு பேர் தான். இவர் வட இந்திய அன்பு செழியன், இவர் தென்னிந்திய போத்ரா, ரெண்டு பேரும் தான்.
தென்னிந்திய அன்பு போத்ரா.
எத்தனை கோடி வேணாம் பைய போய் எடுத்து எண்ணிட்டு எண்ணிட்டு போலாம் சொத்தை வீட்டை. இப்போ அதே போல ஒரு நல்லா நடந்துட்டு இருக்கிற ஹோட்டலு அறுபது லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைக்கிறாரு. ஆ ஏழு கோடி வட்டி ஆச்சுன்னு சொத்து எழுதி வாங்கிட்டார். இவர் முதல்ல டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் கையெழுத்து பட்டா சீட்டா அடங்கல் original document, promissory note, blank cheque, green paper, stamp ஒட்டினது, stamp ஒட்டாது.
இவ்வளவு கொள்ளடிச்சவர்கள் குடும்ப நிம்மதி இல்லைல்ல.
ஆஹ்
ரெண்டு மகன் வந்து குண்டா, ஒரு மகன் குண்டாசு, ஒரு பெண் தலைமறைவு, ஒரு பையன் தலைமறைவு இல்ல,
அம்மா அம்மா துறவியா போயிடுச்சு, அப்பா ஏழு பிளாக்கு, சினிமாக்காரன் ஒருத்தன் கூட போய் சுத்து தூக்கு
துறவியா போயிட்டாங்க. மற்றவர்கள் வைத்தரிசில் கொள்ளடித்து இது போல் வைத்தவர்கள் இனியாவது நிம்மதியா இருப்பாங்களா? இதையாவது பார்த்து திருந்த மாட்டாங்களே.
கோடிகள் கோடிகள் வருது. இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் பல டாக்குமெண்ட் இழந்துட்டு போனவன் தான் இருக்கான்.
ம்
பல வீடுகளை நிலங்களை இழந்துட்டு போனவன் நீங்க பல பேர் இப்போ சாபம் விடுறான். காரணம் அஞ்சு ரூபா வட்டி.
ம்
Reserve bank point seven percent தான். சீனியர் சிட்டிசனா இருந்தா ஒரு அரை பர்சன்ட் சேர்த்து கொடுக்குது, point seven point five percent கொடுக்குது.
ஆறு பர்சன்ட்
ஆனா இவரு எப்பவுமே அறுபது ரூபா வட்டி, அஞ்சு ரூபா வட்டினா பன்னெண்டு அறுபது.
நட நடமாட நடமாட பைனான்சர் அவரு.
ஆமா, எத்தனை லட்சம் வேணும், எத்தனை கோடி வேணும், உடனே எடுத்து கொடுத்துருவாரு.
ஆமா,
இவரோட மாட்டான ஆட்களே இல்லை. இதை செல்வமணி, ரோஜா செல்வமணி செம்பருத்தி படம் எடுக்கும் போது போய் வட்டிக்கு வாங்குறாரு.
எல்லாம்
வட்டிக்கு வாங்கினா ரோஜாக்கு விருது கொடுக்கும் போது போய் மேடையில் ஏறி எனக்கு பணத்தை கொடுத்து அவங்க விருதை கொடு, விருதை எனக்கு கொடு போய் தகராறு பண்றாரு.
அப்படின்னு தகராறு.
அங்க பெரிய கலவரம், கலாட்டா. ஒரு அறுபது வயசு முதியவர் மா மார்வாடி வந்து கலாட்டா பண்ணா சினிமா அந்த விருது வழங்கும் விழா கொலாப்ஸ் ஆகி போச்சு. இப்படித்தான் போத்ராவை பொறுத்தவரை போத்ரா நீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு, பல வழக்குகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ குடியிருந்த வீடை குண்டாசுல உள்ள போயிட்டு இப்ப மகன் வந்திருக்காரு. இரண்டு பேரும் காணோம். பல கோடி ரூபாய் சொத்து நிலங்களாக சென்னை முழுக்க, அதாவது டி நகர்ல இருக்கு, கே கே நகர்ல இருக்கு, அசோக் நகர்ல இருக்கு, பல நிலங்கள் பல வீடுகள் எல்லாம் எழுதி எழுதி வாங்கப்பட்ட நிலங்கள் தான்.
அவ்வளவு வீடு வச்சிருந்தா என்ன இருக்கு?
ஆனால் சொன்ன மாதிரி குண்டாசுல போயிட்டு இப்பதான் வெளியே வந்திருக்காரு ஆறு மாசம் கழிச்சு. மூத்த ககன் போத்ரா, ககன் போத்ரா அப்பாவை போல நேரடியாக நீதிமன்றத்துக்கு போய் அவரே பார்ட்டின்னு பேசினா வக்கீல வைக்க மாட்டார், அவரே வாதாடுவார். என்னுடைய கிளைண்ட் வட்டிக்கு வாங்கிட்டு அசல் தர மாட்டேங்கிறான், வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறான், அதனால இந்த வீடு எனக்கு சொந்தமானது, வீட்டை நான் கிரையம் பண்ணிட்டேன், அவர் வழக்கு போட்டிருக்காரு, அதனால கனம் போற்றாளர்கள் இந்த வீட்டை எனக்கே எழுதி வச்சிடணும். இதுதான். அப்போ இவர் இவர்களை பொறுத்த வரைக்கும் பல திரைப்படங்கள் எடுத்து முடித்த பிறகு இந்த படத்தினுடைய லீகல் ரைட்ஸை இவங்களே எழுதி வாங்கிக்குவாங்க. என்ன காரணம்? இந்த படம் முழுக்க என்னுடைய காசு, எனக்கு சேர வேண்டியது. ஆனா இந்த படத்துல பாதி காசுக்கு மேல தயாரிப்பாளர் போட்டிருப்பான், மீதி காசை இவங்க பத்தலில பைனான்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஆனா முழு படம் என்னுடைய ரைட்ஸ் எல்லாம் எழுதி வாங்கிடுவாரு.
எல்லாத்தையும் வாங்கிடுவாரு,
இப்படித்தான் மொட்டை சிவா, கெட்ட சிவா, பச்சைமுத்து மாட்டினது, மதன் மாட்டினது, செல்வமணி மாட்டினது, கஸ்தூரி ராஜா, தனுசு, ரஜினி, மாட்டாத ஆளுகளே கிடையாது.
பெரிய பெரிய ஆமா, போத்ரா வலையில் சிக்காதவர்கள் யாரும் இல்லை, சினி ஆக்டர்ஸ்
யாருமே கிடையாது. சினி ஆக்டர்ஸ் பூராம. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இன்று இன்ன இன்றைய நிலையில பல கோடி ரூபாய்க்கு சொந்தமான சொத்துக்கள் இருக்கு. எல்லாமே கேஷ் அண்ட் கேரியர் தான். இன்கம் டேக்ஸ் ஏன் அங்க போல, என்போர்ஸ்மெண்ட் ஏன் அங்க போல, இத்தனை கோடி ரூபாய்க்கு எத்தனை கோடி வரி கட்டியிருக்காரு? வரி கட்டுகிற பழக்கமே இல்லை, எல்லாமே
அவர்தான் துண்டு சீட்ல தானே பினான்சியல் பண்றாரு.
ஆஹ் அப்போ பல கோடி ரூபாய், ஒரு கோடி சம்பா. நீங்க இப்ப பட்ஜெட்ல என்ன சொல்றாங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க கணக்கு வேண்டாம், அஞ்சு லட்சத்துக்கு மேல போனா கணக்கு வேணாம்.
கணக்கு வேண்டாம். கணக்கு
இப்ப ஒரே வழக்கு ஆறு கோடி ரூபாய்க்கு இருக்கு. பாலாமணி வீடு, நீங்க போலி டாக்குமெண்ட், போலி ஆறு கோடி ரூபாய் கிரையம், எல்லாமே போலி போலி குண்டாசுன்னு போயிட்டு வந்தாச்சு. ஆனா இன்னும் வீடு அப்படியே காலி செய்யப்படவில்லை.
அப்படியே அவங்க
என்ன காரணம்? நீ நீதிமன்றத்துக்கு போனா எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, ஆறு கோடி ரூபாய் பணம் கொடுத்ததுக்கான நாங்க நீதிமன்றத்தில் நிரூபி நிரூபிக்கிறோம், கேஷா தான் கொடுத்தோம், அதை நிரூபிக்கிறோம்னு காலம் தாழ்த்தி கொண்டே இருப்பதான் போத்ராவுடைய ஸ்டைலு.
ப்ரூவ் பண்றோம்.
போத்ராவை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய வட வட இந்தியா பல பைனான்சியர்கள் தமிழ்நாட்டுல கொண்டு வந்து சேர்த்ததும் போத்ரா தான்.
போத்ரா தான்.
போத்ராவை பொறுத்த வரைக்கும் வட்டி தொழில நம்பர் ஒன், எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் உடனடியாக அஞ்சு ரூபா வட்டிக்கு எத்தனை கோடி கேட்டாலும் இரவோடு இரவா கேஷா கொடுத்துருவாரு.
கொடுத்துருவாரு.
அப்போ இங்க பல கோடி ரூபாய் பணம் பதுக்கப்பட்டிருக்கு.
நிச்சயமா இதனுடைய பின்னணியில வந்து கண்டிப்பா பின்னணியில வந்து மிகப்பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க.
நீங்க அமல அமலா இதுதான் இப்ப சரியான இடத்துக்கு வந்திருக்கு.
ம்.
சசிகலா நடராஜன் நெருக்கமானவர், நடராஜனுடைய தம்பி ராமச்சந்திரன் நெருக்கமானவர்.
நெருக்கமானவர்.
இவர்தான் இவர்களுக்கு அரசியல் பின்னணி. அனைத்து கட்சிக்கும் டொனேஷன் கொடுப்பார், அனைத்து ஆல் பார்ட்டி இவருக்கு நண்பர்கள், அப்போ இவ இவருடைய இந்த வட்டி தொழிலுக்கு சசிகலா நடராஜன் தான் மிகப்பெரிய பாதுகாப்பா இருந்திருக்கார்.
ம். ம். நெருக்கமானவர்கள். ம். பாதுகாப்பா இருந்தார்.
அதற்கு கைமாறா சில உதவிகள் செய்வார்.
ம்.
இவருடைய பைனான்ஸ் வாங்கின சில பல அந்தரங்க ரகசியங்களை, செட்டப் செல்லப்பா வேலைகளை போத்ரா செஞ்சிருவார்.
ம். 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 செஞ்சு தருவாரு.
இது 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 இதற்கு ஆசைப்பட்டு, இதற்குத்தான் ஆசைப்பட்டா பாலகுமாரா, இதுக்கு ஆசைப்பட்டு பல அரசியல் தலைவர்கள் போத்ரா வசம் சிக்கி கிடப்பார்கள்.
ம்.
பிலிம் எடுத்துக்குவார், அத அதை பிலிம் எடுத்துக்குவாரு, பிலிம் காட்டுவார்.
ம். அது எப்படி எடுத்துவாரு? ம்.
இப்படி பல விஷயங்கள் போத்ராவை சுத்தி சுத்தி நீங்க சுழன்றடித்து வருகிறது. பல போத்ராக்களை அடையாளம் காண காண வேண்டி இருக்கிறது. தமிழர்களை மொட்டையடிக்கக்கூடிய, தமிழர்களை பிழியக்கூடிய இந்த கந்துவட்டி ஆட்களை தமிழர்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இவர்களுடைய உஷாரா இருந்து தங்களுடைய நிலங்களை, சொத்துக்களை, வீடுகளை நம்ம பாலாமணியை போன்ற
பாதிக்கப்பட்டவர்கள் மீட்டு தர வேண்டும்.
பாதிக்கப்பட்டவர்கள் நீங்க விழிப்புணர்வு அடைய வேண்டும். அரசாங்கம் உடனடியாக போத்ரா குடும்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை எட்டு மாத காலமாக ஆண் போத்ரா பெண் போத்ரா ரெண்டு கரிஷ்மா போத்ரா சந்தீப் போத்ராவை இன்னும் தேடிக்கொண்டு இருக்கிறது என்பது கண்டிப்பா நம்ப முடியல, நம்ப முடியல. காவல்துறை ஆணையாளர் அருண் ஐபிஎஸ் அவர்கள் நேர்மையான அதிகாரி, அவருடைய கவனத்திற்கு போய் இந்த இரண்டு குற்றவாளிகளும் எங்கேயோ எங்க ஒளிஞ்சிருக்காங்க, சவுகார் படைகள் ஒளிஞ்சிருக்காங்க, இவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம்.
நிச்சயமாக வந்து புதிதாக பொறுப்பேற்றக்கூடிய சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். உண்மையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும்.
நிவாரணம் கிடைக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.